Welcome to A P M Land Promoters. இன்னைக்கு பார்க்க போகிற இடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவிலேருந்து ஒரு எட்டு கிலோமீட்டர் தூரத்தில் தான் இந்த லேண்டானது அமைஞ்சிருக்கு. இந்த லேண்டுடைய ஸ்பெஷல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இலவச மின்சாரம் இருக்குது. மொத்தம் ரெண்டு ஏக்கர் இருபத்தி அஞ்சு சென்ட்டுங்க. நம்ம லேண்டுக்கு மூணு பக்கம் ஃபுல் ஃபென்சிங்கில் இருக்குது. நம்ம லேண்டு மூணு பக்கம் ஃபென்சிங்கில் இருக்குது. அது ஒரு ஸ்பெஷலு. நல்ல செவ்வல் மண், இலவச மின்சாரத்தோட நிறைய பேர் இடம் கேட்டுக்கிட்டு இருந்தீங்க. ஒரு ரெண்டு ஏக்கர் இருந்தால் சொல்லுங்கள் சொல்லுங்கன்னு. இப்போ அந்த இடம் வந்திருக்கு. மிஸ் பண்ணிடாதீங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த இடத்த பற்றி ஃபுல்லாக பார்ப்போம் வாங்க. மூன்று பக்கம் ஃபென்சிங்கில் இருக்குது லேண்டு. நம்ம இடத்த சுற்றி தோப்பு, விவசாயம் தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்னென்ன விவசாயம் பண்ணுறாங்கன்னா, கத்தரி, வெண்டி, கடலை இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பாருங்கள், ஃபென்சிங் இருக்குது பாருங்கள். ஃபுல்லாக தோப்பாகவும் அமைஞ்சிருக்கும். ஒரு தோப்பு, ஃபார்ம் ஹவுஸு, விவசாயம் பண்ணுறதுக்கு ஒரு ஏற்ற அருமையான மண், நல்ல வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியா, நல்ல தண்ணி. இந்த மாதிரி இடம்லாம் அமையிறது கொஞ்சம் ரேரு. மிஸ் பண்ணிடாதீங்க. பாருங்கள், பார்த்தாவே உங்களுக்கு தெரியும். மண் அப்படியே செவல் மண், பொடி நைஸ் மணலுங்க, கிராவல் கூட கிடையாதுங்க. ஜேசிபி ஓடுற இடம். ஒரு ஃபுல்லாக ஃபென்சிங் போட்டு தோட்டம் ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மரக்கன்று, பழக்கன்றுகள் அந்த மாதிரி வச்சுக்கிட்டு இருக்காங்க. பக்கத்தில் ரோட்டுக்கு பக்கத்தில் தான் அமைஞ்சிருக்கு இந்த இடம். ரோட்லேருந்து கொஞ்சம் ஒரு நூறு அடி உள்ளே வந்தாவே நம்ம இடத்துக்கு வந்துடலாம். ரோட்லேருந்து ஒரு பதிமூணு அடி பாதை இருக்குது நம்ம இடத்துக்கு தனியாகவே. ஒரு அருமையான இடம் பாருங்க. இடம் தேவைன்னா டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்க. அதுபோக நம்ம லேண்டில் பாதி இடத்துக்கு சொட்டு நீர் பாசனம் பைப் லைனும் பதிச்சிருக்காங்க. அது ஒரு ஸ்பெஷல் நம்ம லேண்டில். பக்கத்துலேயே தோப்பு இருக்குது பாருங்கள். அந்த தோப்புலாம் எவ்வளோ பசுமையாக இருக்குன்னு பார்த்தீங்களா? இது நம்ம இடத்துக்கு பக்கத்தில் உள்ள தோப்பு அவ்வளோ பசுமையாக இருக்குது. நல்ல மண். தோட்டம் வைக்கிறதா இருந்தாலும் சரி, இல்லை பக்கத்தில் கடலை போட்டிருக்காங்க, அந்த மாதிரி கடலை போடுறதுக்கு யூஸ் பண்ணாலும் ஒரு அருமையான மண். இடம் தேவைன்னா நேரடியாக சைட் விசிட் வந்துடுங்க. இடத்த பிடிச்சிக்கிச்சுன்னா நேரடியாக ஓனர்கிட்டே உட்காந்து ரேட்டு பேசலாம். ஒரு ஏக்கரு இருபத்தி அஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க. நெகோசியபிள் ரேட்டு தான் அது. நல்ல ரேட்டுக்கு பண்ணி தரலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயன்படாட்டினாலும் சரி, இந்த இடம் வாங்குகிற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணி விடுங்க.